ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சிம்பு சார் நடிப்பில் வெளியாக உள்ள அரசன் திரைப்படத்தோட ப்ரோமோ வெளியீட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை படக்குழு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது அரசன் திரைப்படத்தோட ப்ரோமோ இன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதில் தான் ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அரசன் திரைப்படத்தோட ப்ரோமோவுக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ப்ரோமோ ரிலீஸ்ல என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அரசன் திரைப்படம் ஒரு கேங்ஸ்டர் கதையாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட ப்ரோமோவுக்கான டிக்கெட் முன்பதிவுகள் நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாம வடசென்னை திரைப்படத்தில் நடித்த கதாபாத்திரங்கள் இந்த ஒரு ப்ரோமோவில் இடம்பெற உள்ள காரணத்தினால சிம்பு சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம 5 நிமிடத்திற்கு மேலாக இந்த ஒரு ப்ரோமோ இருக்கும் அப்படின்றக்கான ஒரு தகவலும் வெளியாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது அரசன் திரைப்படத்தோட ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 16ஆம் தேதியான இன்னைக்கு மாலை 6:02க்கு தியேட்டர்ல வெளியாகும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம அக்டோபர் 17ஆம் தேதியான நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நாளைக்கு யூடியூப்ல காலை 10:07க்கு அரசன் திரைப்படத்தோட ப்ரோமோ வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு தியேட்டர்லையும் நாளைக்கு யூடியூப்லையும் வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டர் மற்றும் யூடியூப்ல வெளியாகும் அப்படின்றக்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.